தொடர்ந்து எலெக்ஷன் எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம்.
பலவீனமாக இருந்தாலும் அதிமுக தான் திமுகவின் எதிரி என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என தவெக தலைவர் விஜய் கூறி வருகிறார். இந்நிலையில் ஆங்கில நாளிதழுக்கு உதயநிதி ஸ்டாலின் அளித்துள்ள பேட்டியில் திமுகவுக்கு பலமான எதிரி இல்லை என்றார். மேலும் தற்போது அதிமுக பலவீனமாக நிலையில் இருந்தாலும் பிரதான போட்டியாக அந்த கட்சியை மட்டுமே திமுக கருதுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஆணவத்துடன் தமிழ்நாட்டிற்கு வருபவர்களை வீழ்த்துவோம் என முதலமைச்சர் கூறியதை முழுமையாக ஏற்பதாக தெரிவித்த உதயநிதி பாஜக மற்றும் அதன் பி டீம்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள மதசார்பற்ற தன்மையை வீழ்த்த அனைத்து வழிகளையும் பாஜக பயன்படுத்தும் என்பதை அறிந்திருப்பதாக தெரிவித்த அவர், அக்கட்சியின் சூழ்ச்சியை மக்கள் நன்கு தெரிந்து வைத்துள்ளனர் என்பதால் அவர்களை தமிழ்நாட்டு மக்களே வீழ்த்துவார்கள் என்றார். திமுக கூட்டணி கொள்கை ரீதியாக சேர்ந்தது என்றும் கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை திமுக மதிப்பதாகவும் கூறினார். ஆனால் NDA கூட்டணியில் அனைத்து முடிவும் டெல்லியில் எடுக்கப்பட்டு தமிழ்நாட்டில் உள்ள கூட்டணி கட்சிகள் மீது திணிக்கப்படுவதாகவும் அவர் விமர்சித்தார்.
எல்லாருக்கும் வருவாங்க தம்பி, எல்லாருக்கும் ரசிகர்கள் வருவார். ரசிகர்கள் இருந்தா அது முத முத வரும்போது அந்த முகத்தை பார்க்கறதுக்கு சினிமா கவர்ச்சிக்கு தமிழ்நாட்டில் எப்பவுமே ஆயிடும். நம்ம அமிதாப் பச்சன் வந்தாருன்னா கூட கூட்டம் கூடும். அமிதாப் பச்சன் எவ்வளவு காலமா சினிமாவில் இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை, கூட்டம் கூடுறத வச்ச இல்லை, மக்கள் தீர்மானிக்கணும்.
அமிதாப் பச்சன் வந்தால் கூட கூட்டம் வரும் என விஜய் குறித்த கேள்விக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பதிலளித்தார். ஆங்கில புத்தாண்டையொட்டி மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் செல்லூர் ராஜு தனது குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வேண்டிக் கொண்டதாக கூறினார்.
எடப்பாடியார் தான் 2026 முதலமைச்சர். மின்மினி பூச்சிகள் எல்லாம் இங்கே வெளிச்சம் தராது. உண்மையான வெளிச்சம் தரக்கூடியவர் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகரித்திருப்பதாகவும் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டினார்.
கூட்டணி விவகாரத்தில் லட்சுமண ரேகையை தாண்டக்கூடிய பழக்கம் மதிமுகவுக்கு கிடையாது என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். தவெக தலைவர் விஜயை சந்தித்த காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி அதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தை ஒப்பிட்டு தமிழ்நாட்டை விமர்சித்தார். விசிக, மதிமுக, சிபிஐ, சிபிஎம் மற்றும் காங்கிரஸ் எம்பிக்களும் பிரவீன் சக்கரவர்த்தியை விமர்சித்தனர். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் கூட்டணி கட்சியில் லட்சுமண ரேகையை மதிக்குமாறு குறிப்பிட்டிருந்தார். இது கூட்டணியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூட்டணிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய எந்த கருத்தையும் தாங்கள் கூற மாட்டோம் என்று தெரிவித்தார்.
நாங்களும் எங்க எல்லை தாண்டி போறதில்லை. எந்த கருத்துக்களை சொல்லணுமோ கூட்டணிக்கு கூட்டணி தர்மம் தலைப்பதற்கும் கூட்டணி தலைமையை மதித்து செயல்படுவதற்கும் இலக்கணமாக செயல்படுகிற கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால நாங்கள் அந்த மாதிரி விதத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியையும் விமர்சிக்கிற வகையிலோ புண்படுத்துகிற வகையிலோ நாங்கள் எந்த கருத்தும் சொல்ல மாட்டோம்.
தமிழ்நாட்டில் யார் எவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டினாலும் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று வைகோ கூறினார்.